வணக்கம் நண்பர்களே. இந்த இடத்துல மழை நல்லா பெஞ்சு சரயு நதியில வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. அப்படி ஓடுற வெள்ளம் நேரா வயலுக்கு போகாம அங்க இங்கன்னு சிதறி ஓடுறத பத்தி தான் கம்பர் சொல்றாரு. சரி, பாட்டை பாருங்க.
வெள்ளம் காத்த கால்மள்ளர் வெள்ளக்கலிப்பறை கறங்க, கைபோய்ச்சேர்த்த நீர்த்திவலை, பொன்னும் முத்தமும் திரையின் வீசி,நீத்தம் ஆன்று, அலையாகிநிமிர்ந்து பார்கிழிய நீண்டு, கோத்த கால்ஒன்றின் ஒன்றுகுலம் எனப் பிரிந்தது அன்றே.
அதாவது உழவர்கள் எல்லாம் சேர்ந்து வெள்ளத்தை கால்வாய் வழியா வயலுக்கு திருப்புறாங்க. அப்படி திருப்பும் போது வெள்ளம் வருது. வெள்ளம் வருதுன்னு கிணைப்பறை கொட்டுற சத்தம் கேட்குது. கிணைப்பறைனா தப்பு தமுக்கு மாதிரி ஒரு இசைக்கருவி. அந்த சத்தத்தோட தண்ணி கால்வாயில வேகமா போகுது. போகும்போது தண்ணியோட வேகத்துல பொன்னும் முத்தும் கலந்த நீர்த்தி வலைகள் எல்லாம் அலை அலையா எழும்பி நிலமே கிழியிற மாதிரி பல கால்வாய்களா பிரிஞ்சு ஓடுதாம். இதுல கம்பர் என்ன நயம் வச்சிருக்கார் பாருங்க. வெள்ளக்கழிப்பறை கரங்க, வெறும் வெள்ளம் வருதுன்னு சொல்லாம ஒரு கொண்டாட்டமான சூழலை உருவாக்குறார். கிணைப்பறை சத்தம் ஒரு திருவிழா மாதிரி இருக்குல்ல. பொன்னும் முத்தமும் திரையின் வீசி, தண்ணி வெறும் தண்ணியா இல்லையாம், அதுல பொன்னும் முத்தும் கலந்து வருதாம். கம்பர் காலத்துல ஆறு அவ்வளவு சுத்தமா செழிப்பா இருந்திருக்கு. இன்னைக்கு நாம ஆறுகளை அப்படி பார்க்க முடியுதா என்ன? பார்கிழிய நீண்டு, வெள்ளம் எந்த அளவுக்கு வேகமா வருதுன்னு காட்டுறதுக்கு நிலமே கிழியுதுங்கிறார். அடேயப்பா, என்ன ஒரு கற்பனை! கோத்த கால் ஒன்றின் ஒன்று குலம் என பிரிந்தது. இது ரொம்ப அழகான உவமை. ஒரு பெரிய குடும்பம் எப்படி பல கிளைகளா பிரியுதோ அதே மாதிரி ஒரு கால்வாயில இருந்து தண்ணி பல சிறு கால்வாய்களா பிரிஞ்சு போகுதாம். இது அந்த நாட்டோட செழிப்பை மட்டும் இல்ல, உறவுகளோட வலிமையையும் அழகா சொல்லுது. மொத்தத்துல இந்த பாட்டுல கம்பர் சரயு நதியோட வெள்ளப்பெருக்கை ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுறாரு. வெறும் தண்ணி ஓடுறத கூட பொன்னும் முத்தும் கலந்து நிலமே கிழியிற மாதிரி, குடும்பம் குடும்பமா பிரியற மாதிரி சொல்றது. இதுக்குத்தான் நம்ம kambaramayanam த்தை திரும்ப திரும்ப படிக்கணும், ரசிக்கணும்.